ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சிகப்பரிசி வச்சு நல்ல ஹெல்த்தியான டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நம்ம இதில் வந்து காரம் ஒன்று, இனிப்பு ஒன்று செய்ய போகிறோம். இப்போ அந்த புட்டு மாவு வந்து ரெடிமேட் மாவு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். சிகப்பரிசியில் எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு, இது வந்து நம்ம காரத்துக்கும் இனிப்புக்கும் தகுந்தாப்பில் கம்மியாக போட்டால் போதும். சுடு தண்ணி லைட்டாக வெது வெதுன்னு சூடான தண்ணி எடுத்து அதில் வந்து முழுகிற அளவு நம்ம ஊற்றி உப்பு போட்டு கலக்கி மூடி வச்சிடணும். ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சிடணும். நல்லா முழுகிற அளவு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த அளவு தண்ணி இருக்கணும் அதில். அப்போ தான் உங்களுக்கு அது ஊறி நல்லா எல்லா தண்ணியும் இழுத்து கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும் அது சாப்பிடும்போது. இப்போ பார்த்திங்கன்னா நான் அது ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்குறேன். எப்படி சுத்தமாக தண்ணி ட்ரை ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், நல்லாவும் ஊறி போயிடுச்சு நல்லா. இப்போ பாருங்கள், நான் அதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்க போகிறேன். இதை எடுத்து காரம் ஒன்று இனிப்பு ஒன்று செய்ய போகிறேன். அதனால் பாதியாக ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ பாதி பிரித்ததில் வந்து ஃபஸ்ட்டு நான் இனிப்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கிறேன். ரொம்ப தேவையான அளவு போட்டுக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் நெய். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டதுனால நாட்டு சக்கரை மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நாட்டு சக்கரை வந்து நம்ம தேவையான அளவு தான் நாட்டு சர்க்கரையும் இனிப்பு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் வெள்ளை சக்கரை வேணாலும் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு இனிப்பு புட்டு ரெடி ஆகிடுச்சி, சிகப்பரிசி புட்டு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து மீதி எடுத்து வச்சுருக்கிறத காரம் தாளிக்க போகிறேன். கடுகு, சிகப்பு மிளகா போட்டுட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்சப்புறம் உளுத்தம்பருப்பு போட போகிறேன். உளுத்தம்பருப்பு செவந்தப்புறம் அது கூடவே நான் வந்து கடலைப்பருப்பும் போட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அது எல்லாம் செவந்த அப்புறமா நம்ம வெங்காயம் போட்டுக்க போகிறோம். நீங்கள் சிகப்பு மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய், இஞ்சி கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நான் வந்து சிகப்பு மிளகாயும் போட்டு தாளிச்சிருக்கேன். நீங்கள் இஞ்சி பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பெருங்காயம் போட்டுக்கிறேன். அது உப்புமா மாதிரியே இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், அடுத்ததாக வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கிறேன். இது ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம இப்போயே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்புறமா லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வெங்காயம் போடும்போதே கூட உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஊற வச்ச சிவப்பரிசி புட்டு மாவை எடுத்து அதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நம்ம இனிப்புக்கு முதலே உப்பு போட்டதுனால ரொம்ப போடலை. இப்போ காரத்துக்கு கொஞ்சம் வந்து மிளகாய் சேர்த்ததுனால அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக 2 டிஷ்ஷும் செட் ஆகிடுச்சு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது சுகர் பேஷண்ட்டும் சாப்பிடலாம். எந்த இது டயட் ஃபாலோ பண்ணுறவங்க கூட இதை சாப்பிடலாம், ஒன்றும் கெடுதல் கிடையாது. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இது சூப்பராக இது வந்து செட் ஆகும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.